Good morning Tamil Bible club. நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, இறப்பில் இருந்து வாழ்வுக்கு. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து பத்தாவது வசனம் வரை. இறப்பிலிருந்து வாழ்வுக்கு, ஃப்ரம் டெத் டு அலைவ். கடந்த காலத்தில் உங்கள் ஆன்மீகமான வாழ்வு செத்து போயிற்று. இதற்கு உங்களது பாவங்களும் தேவனுக்கு எதிரான உங்களது கெட்ட செயல்களுமே காரணம். எபேசியர் மக்களுக்கு பவுல் சொல்றாரு, கடந்த காலத்துல உங்களுக்கும் கிறிஸ்துவுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லாம இருந்துச்சு. அதனால என்னது, கிறிஸ்துவோட நமக்கு சம்மந்தம் இல்லைன்னா தேவனோட சம்மந்தம் இல்லாதது போல். ஸோ அதனால நீங்கள் ஃபுல்லாக பாவத்தில் மூழ்கி இருந்தீங்க. நீங்கள் செஞ்ச செயல்கள் எல்லாமே தேவனுக்கு எதிராக உள்ள செயல்களாக தான் இருந்துச்சு. அதனால் உங்கள் ஆன்மீக லைஃப் கம்ப்ளீட்டாக டெத்தாக இருந்துச்சு, செத்து போயிட்டு, ஸ்பிரிச்சுவல் லைஃப் டெட். அந்த ஒரு ஸ்டேட்டஸில் நீங்கள் கடந்த காலத்தில் இருந்தீங்க. இந்த விஷயத்தை நீங்கள் மறக்கக்கூடாது. என்னதான் நம்ம இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டஸ் இல்லை ஒரு நல்ல ஒரு சுச்சுவேஷன் தேவனோட நம்ம இருந்தோம்னாலும் கடந்த காலத்தை நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாது. குற்ற உணர்ச்சி வர்றதுக்காக கிடையாது. அது வந்து இவ்வளோ இரக்கம் தேவன் நமக்கு கொடுத்துருக்காரே, இவ்வளோ தூரம் நம்மளை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காரே அப்படின்னு சொல்லி அந்த நல்ல விஷயத்தை தெரிஞ்சிருக்க தெரியறதுக்காக பவுல் வந்து எபேசியர் மக்களுக்கு ஞாபகப்படுத்தி விடுறாரு. ஆம், கடந்த காலத்தில் பாவங்களில் வாழ்ந்தீர்கள், உலகம் வாழ்கிறபடியே வாழ்ந்தீர்கள், பூமியில் தீய சக்திகளின் ஆள்வோர்களை பின்பற்றினீர்கள். அதாவது இங்கிலீஷில் prince of the kingdom of air, அதுதான் சாத்தான். அதாவது பிசாசுக்கு இன்னொரு ஒரு title, prince of the kingdom of air. Kingdom of ஹெவனுடைய Prince வந்து Jesus. So kingdom of air உடைய பிரின்ஸ் வந்து சேட்டன் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஒரு டைட்டில் வந்து பவுல் கொடுக்குறாரு பிசாசுக்கு. அந்த prince of the king of air, அதாவது தீய சக்தி ஆழ்வோர் செய்கிறவருடைய பின்பற்றுவங்க வந்து என்னது, யாரு? பிசாசை பின்பற்றுவர்கள். அதாவது கிறிஸ்துவுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லாத மக்கள் தான் வந்து prince of the kingdom of the ஏரை வந்து ஃபாலோ பண்றவர். அவங்கள ஃபாலோ பண்ணீங்கன்னா என்னது, நீங்க உலகம் வாழ்கிறபடி வாழ்கு வாழ்வீர்கள். அதாவது இந்த prince of the kingdom of air எப்படின்னா வந்து அவர் உலகத்தை எப்படி வச்சிருக்காருன்னா, எப்படி வந்து உலகத்தை வந்து அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காருன்னா, நம்ம சில ஒரு ஒரு பாவத்தை வந்து நம்ம தட்டி கேட்டோம்னா அவன் என்ன சொல்லுவான்னா வந்து, டேய் உலகம் அப்படித்தான்டா, நீ யார், நீ நீ எந்த உலகத்துல நீ வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. நம்ம ஒரு பாவத்தை தட்டி கேட்டோம்னா நம்மளை வந்து பைத்தியக்காரன் மாதிரி பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு பிசாசு வந்து அந்த மாதிரி மக்களுடைய கண்களை வந்து மறைச்சிருக்காங்க. அதுதான் இந்த முக்கியமான ஃபேக்ட். ஸோ அதான் எபேசியர் மக்களும் என்னது, ஒரு காலத்தில் என்னது, தீய ஆள்வோரின் சக்திகளை பின்பற்றும் பிசாசுக்குள் இருந்தவர்களாக இருந்தார்கள் ஒரு காலத்தில்.
அதை வந்து பவுல் ஞாபகப்படுத்தி விடுறாரு. தேவனுக்கு கீழ்ப்படிய மறந்த அந்த மக்களுக்குள் தீய ஆவி வேலை செய்கிறது. ஸோ இந்த தீய ஆவி, அதாவது பிசாசு கொடுக்குற தீய ஆவி வந்து நமக்குள்ள வந்துச்சுன்னா நம்ம வேணும்ட்டே தேவன் சொல்ற பேச்சை கேட்க மாட்டோம், அவர் கொடுத்த கட்டளைகளை நம்ம பின்பற்ற மாட்டோம். ஸோ அதனால தான் வந்து ரெண்டு ஆவிகள் இருக்கு. ஒன்று பரிசுத்த ஆவி, இன்னொன்று வந்து தீய ஆவி. ஸோ இயேசு கிறிஸ்து கொடுக்கறது வந்து பரிசுத்த ஆவி. அது நமக்குள்ள இருந்துச்சுன்னா நம்ம தேவனை தான் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரே குறிக்கோள்ல இருப்போம். ஆனால் தீய சக்தி, அதாவது prince of the king of air, பிசாசோடைய ஆவி நமக்குள்ள வந்துச்சுன்னா வேணும்ட்டே தேவன் சொல்ற விஷயத்தை தவிர எல்லா விஷயங்களும் செய்யணும் அப்படின்னு சொல்லி நமக்கு அந்த ஒரு எண்ணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பவுல் நமக்கு சொல்லி தராரு. கடந்த காலத்தில் நாம் அனைவரும் அவர்களைப் போலவே வாழ்ந்தோம். எல்லாருமே நம்ம இப்போ யாரெல்லாம் வந்து கிறிஸ்துவை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமோ, கிறிஸ்துவை பற்றி நம்ம இல்லை கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை நம்ம வந்து பிரசங்கம் பண்ணுறோமோ, இல்லை என்ன மினிஸ்ட்ரி நம்ம கிறிஸ்துவுக்கு செய்கிறோமோ, நம்ம எல்லாருமே ஒரு காலத்தில் என்னது ஒரு பாவியாக தான் இருந்தோம். நம்ம ஆன்மீக லைஃப் வந்து என்னது செத்து போயிருந்தது. ஈவன் நம்ம கிறிஸ்துவை பற்றி தெரிஞ்சிருப்போம் சின்ன வயசில், இருந்தாலும் என்னது வேணுட்டே நம்ம பின்பற்றாம தான் நம்ம இருந்தோம். ஏன்னா நம்ம காலம் இன்னும் வரல அந்த டயத்தில். ஸோ அந்த விஷயத்தை வந்து நம்ம மறக்கக்கூடாது. நம்மளுக்கு நமக்கும் உலகத்தில் உள்ள மக்களுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் தான் இருந்துச்சு. ஒரு டைட்டிலுக்கு நம்ம எழுதுவோம் ஸ்கூலில் ரிலீஜன் கிறிஸ்டியன், யார் கேட்டாலும் நான் கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமே தவிர, இருந்தாலும் நம்ம இருளில் தான் நம்ம இருந்தோம் ஒரு காலத்தில், எபேசியர் மக்கள் மாதிரி. நமது மனமும் சரீரமும் விரும்பியதை ஏன் நாம் செய்தோம். சொல்கிறான் பார்த்தியா, உன் ஹார்ட்டில் என்ன தோணுதோ பண்ணுறா. அதுதான் வந்து பிசாசு சொல்கிறது, உன் ஹார்ட்டில் என்ன தோணுதோ பண்ணுடா அப்படின்னு. ஸோ நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதுதான் வந்து உலகத்தில் எல்லாருமே பேசுறது. எதுக்குடா உங்கள் அம்மா அப்பா சொல்கிற மாப்பிள்ளையை கட்டிக்கணும், இல்லை ஆமாம் உங்கள் அம்மா அப்பா சொல்கிற பொண்ணை கட்டிக்கணும், உன் ஹார்ட்டில் என்ன இப்படி இருக்குடா அது பண்ணுடா அப்படின்னு சொல்லி வந்து என்னது காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ இப்படி தான் சொல்லுவாங்க, இப்படி தான் பேசுவாங்க. இது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள். நாம் தீயவர்களாய் இருந்தோம். நமது வாழ்க்கை முறையின் காரணமாக தேவனின் கோபத்தால் நாம் துன்பப்பட வேண்டும். மற்ற அனைத்து மக்களைப் போலவே நாம இருந்தோம். நம்ம முன்னாடி இருந்த லைஃப் வந்து நம்ம நினைச்சா நம்ம என்னது துன்பப்பட வேண்டும். அதை நினைச்சா ஐயோ என்னடா இவ்வளோ பாவத்துக்குள்ள நம்ம இருந்தோம்னு சொல்லி என்னது நம்மளே வந்து கண்ணாடியை பார்த்து நம்ம சொல்லிக்கணும் அப்பப்போ. ஆனால் தேவனுடைய இரக்கம் மிக பெரியது. தேவன் நம்மை மிகுதியாக நேசித்தார். தேவன் நம்மளை மிகுதியாக நேசிச்சதுனால, மிக மிகுதியான இரக்கம் கொடுத்ததுனால, இருக்க அதாவது இரக்கம் இருந்ததுனால, மிக பெரிய இரக்கம் இருந்ததுனால தான் என்னது தே கிறிஸ்துவின் சுவிசேஷம் நம்ம காதில் படை காதில் பட வச்சார். அதாவது புறஜாதி மக்களாகிய நாம். இப்போ இஸ்ரேல் மக்களுக்கு டைரக்டாக கிறிஸ்துவோட சுவிசேஷம் வந்து அவங்க க கிறிஸ்துவோட வாயாலேயே வந்து அவங்க கேட்டாங்க. இப்போ நம்ம வந்து நமக்கு வந்து என்னது அந்த மெசேஜ் வந்து அப்போஸ்தலர்கள் மூலமாகவோ இல்லை நம்ம ஹோலி ஸ்கிரிப்சர்ஸ் ஆகிய பரிசுத்த பைபிள் மூலமாக நம்ம வந்து கேட்டது, அது வந்து தேவனுடைய இரக்கம் தான்.
எத்தனை பேர் வந்து ஒரு பைபிளை பார்த்தது கூட கிடையாது, இல்லை எத்தனை பேர் தேவனுடைய சுவிசேஷ சுவிசேஷம் கேட்டது கூட கிடையாது, இல்லை எத்தனை பேர் வந்து பிசாசுடைய கை பிசாசோட பிசாசு வந்து அவங்க கண்ணை மறைச்சிக்கிட்டே இருக்கும்போது சுவிசேஷம் கேட்டிருப்பாங்க. ஆனால் அது அவங்களுக்கு கேட்டிருக்க கூட செஞ்சிருக்காது. ஏன்னா அவ்வளோ பெருசாக வந்து பிசாசு வந்து அவங்க கண்ணுக்கு முன்னாடி இருக்குது, காதுக்கு கீ பின்னாடி இருக்குது. இந்த மாதிரி எப்படி எத்தனை பேருக்கு அப்படி இருந்திருக்கும். ஆனால் நம்ம மைனாரிட்டிஸ் ஆகிய நாம் எத்தனை பேர் என்னது தேவனுடைய பெரிய மிகப்பெரிய இரக்கத்தினால அவரோட சுவிசேஷத்தை கேட்டது மட்டும் இல்லாமல் நமக்கு விசுவாசத்தையும் ஒரு பரிசாக கொடுத்திருக்காரு. அந்த விசுவாசத்தின் மூலம் மட்டும் இல்ல, மீதி பாதி வேலையாகாத ஐம்பது பர்சன்டேஜ் மீதி பா பாதி வேலையும் என்னது பரிசுத்த ஆவியாரும் நமக்கு கொடுத்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தேவனுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கோம். ஓகே தலைவரே, நம்ம உங்களுக்காக உழைக்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்து என்னது அதையும் அவர் செஞ்சு முடிச்சிடறாரு. ஸோ எக்காரணத்துக்குமே வந்து ஒரு பையனோ ஒரு பொண்ணோ வந்து பயங்கர பாவம் செஞ்சுட்டு இருக்கான். ஒரு பொண்ணு அஞ்சு பசங்க கூட படுத்துக்கிட்டு இருக்கான், இல்லை ஒரு ஒரு பையன் அஞ்சு பொண்ணு கூட படுத்துட்டு இருக்கான். அதை பார்த்து வந்து என்ன செய்யக்கூடாது, ஹா நான் அவன் அளவுக்கு பாவம் செய்யலையடா அப்படின்னு சொல்லி என்னது நமக்கு ஒரு பெருமை எக்காரணத்துக்கும் வரக்கூடாது. ஏன்னா நமக்கு கிடைச்ச விசுவாசமே என்னது தேவனுடைய ஒரு கிஃப்ட். எப்பயுமே என்னைக்குமே எவனை பார்த்துமே அப்பாடா நான் அந்த அளவுக்கு பாவம் செய்யலடா அப்படின்னு சொல்லி என்னது ஒரு பெருமை இருக்கவே கூடாது. தேவனுக்கு எதிரான காரியங்களை செய்ததால் இறந்து போனோம். தேவன் கிறிஸ்துவுடன் புதிய வாழ்க்கையை தந்தார். ஸோ கிறிஸ்துவுக்குள் நமக்கு ஒரு புது வாழ்க்கையை வந்து தேவன் வந்து நமக்கு செஞ்சு கொடுத்தாரு. தேவனின் கிருபையால் நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள். கிறிஸ்துவோடு நம்மையும் தேவன் உயிர்த்தெழச் செய்தார். ஸோ நமக்கு வந்து சுவிசேஷம் மட்டும் கொடுக்காம நம்மளை கிறிஸ்துவோட சேர்ந்து நம்மளையும் உயிர்த்தெழுந்தார். இனிமேல் நமக்கு பிசிக்கல் டெத்தும் கிடையாது, ஸ்பிரிச்சுவல் டெத்தும் கிடையாது. பிசிக்கல் டெத்னா நமக்கு மொதல் பிசிக்கல் டெத் உண்டு. அதாவது நம்ம வயசானதும் நம்ம சாகிற மொதல் டெத் இருக்குது. ஆனால் இரண்டாம் டெத்து நமக்கு கிடையாது. கிறிஸ்து கிறிஸ்துவுக்கும் மக்களுக்கு கிறிஸ்துவோட சம்மந்தம் இல்லாத மக்கள் இருந்து சாகிற மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து மொதல் டெத்தும் இருக்கும், இரண்டாம் டெத்தும் இருக்கும். ஸோ அந்த இரண்டாம் டெத்து நடந்ததும் என்ன ஆகும், நரகத்துக்கு தான் போகணும் பர்மனெண்ட்டாக. ஆனால் கிறிஸ்துவுக்குள் இருக்கும் நாம் கிறிஸ்துவோடு சேர்ந்து உயிர்த்தெழுதல் மட்டும் இல்லாமல் நம்ம என்னது இரண்டாம் டெத்தையும் நம்ம தப்பிக்கிறோம். ஸோ இவ்வளவும் தேவன் நமக்கு செஞ்சிருக்கார். இயேசு கிறிஸ்துவுக்குள் இருக்கிற நமக்காக தேவன் இதை செய்தார். நமக்காக தேவன் இதை செய்தார். ஆதாம் செய்த பாவத்தினால என்னது தேவனுடைய ஜட்ஜ்மெண்ட் வந்து உலகம் ஃபுல்லா வந்திருக்கு. ஸோ கிறிஸ்துவின் ரத்தத்தால கழுவப்படாத மனிதர்கள் எல்லாருமே என்னது பெரும் கோவத்தை வந்து ஃபேஸ் பண்ணணும் நியாய தீர்ப்பு நாள்ல. நம்மளாம் இதை தப்பிச்சிட்டோம். எதனால? தேவனுடைய இரக்கத்தினால. எதுக்காக சில பேருக்கு வந்து விசுவாசம் கிடைக்குது, எதுக்காக சில பேருக்கு விசுவாசம் கிடைக்கல அப்படிங்கிறது பதில் கொடுக்கறதுக்கு நம்ம அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. நமக்கு இருக்கிறது சாதா ஒரு மூளை, நம்ம ஒரு சாதா மனிதன். ஆனால் இயேசு கிறிஸ்து யாரெல்லாம் வந்து அவருக்கு வந்து தோணுதோ, இல்லை யாரெல்லாம் வந்து எழுப்பணும், கடைசி நாளை எழுப்பணும்னு அவர் மு அவர் முடிவு பண்ணிட்டாரோ, கண்டிப்பாக அவங்கெல்லாம் வந்து எழுந்து என்னது அவர் கூட ஒரு நாள் ப பரலோகத்தில் அவர் கூட நம்ம வந்து அவருடைய பக்கத்து சீட்டில் நம்ம உட்கார போகிறோம். இப்போ இருந்தே அதோட அதோடைய டேஸ்ட், பரலோக ராஜ்யத்தோட டேஸ்ட் நமக்கு நமக்கு எப்படி கொடுக்குறாருன்னா பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நமக்கு கொடுக்குறாரு. பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நம்மளை வந்து என்னது பிசாசுகளை துரத்துறோம், வியாதிகளை குணப்படுத்துகிறோம், என்னென்ன கட்டுகள் பிசாசின் கட்டுகள் இருக்குதோ நம்ம அதை உடைக்கிறோம். ஸோ அந்த டேஸ்ட்டு, அந்த ஃபோர் டேஸ்ட்டு இப்போயே நமக்கு கிடைக்கிது. ஆமாம், ப பரலோகம் உண்மை அப்படிங்கிறது அந்த பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நமக்கு அந்த டேஸ்ட் கிடைக்கிது. அதனால தான் நம்ம வந்து கிவ் அப் பண்ணாமல் நம்ம திரும்ப திரும்ப ஜீசஸ் கிரைஸ்ட வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். லாஸ்ட் பிரெத் வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் உண்மையாக கிறிஸ்டின்ஸ் ஆகிய நாம். தேவன் இதை செய்த செய்ததால் எதிர்காலம் முழுவதும் அவர் தனது செல்வமிக்க இரக்கத்தையும் உயர்ந்த தயவையும் காட்டுவார். அவர் இதையும் கிறிஸ்துவுக்குள் நமக்காக செய்தார். தேவனுடைய இரக்கத்தால் நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள். அந்த கிருபையை நீங்கள் உங்களது விசுவாசத்தினால் பெற்றீர்கள். உங்களை நீங்களே ரட்சித்துக் கொள்ள முடியாது. ஸோ நம்ம கிறிஸ்டியன் ஃபேமிலியிலே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். கிறிஸ்டியன் ஃபேமிலியிலே நம்ம பிறந்திருக்கோம். பிறப்பிலிருந்து பிறப்பிலே மேபி ஒரு ஒரு நாலு வயசுலேயே நமக்கு ஜீசஸை பற்றி நம்ம கேள்விப்பட்டோம். நம்ம பேரண்ட்ஸ் மூலமாகவோ இல்லை சண்டே ஸ்கூல் மூலமாகவோ இல்லை ஏதாவது ஒரு சர்ச் பாஸ்டர் மூலமோ நம்ம கேள்விப்பட்டாச்சு. எடுத்த உடனே நமக்கு அந்த விசுவாசம் வராது. தேவன் திடீர்னு நமக்கு விசுவாசம் அப்படிங்கிறது என்னது, அந்த ப கிஃப்டை வந்து நமக்கு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் அதோட சேர்ந்து ரட்சிப்பும் நமக்கு ஒரு கிஃப்டாக கொடுக்குறாரு. நான் சொன்ன மாதிரி கடைசியில் பரிசுத்தாவியானவர் மூலமாக நம்ம தேவனுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி அந்த ஃபுல் சைக்கிளை நமக்குள்ளால முடிச்சிடுறாரு. அப்புறம் நம்ம வந்து இந்த புனிதப்படுற ஒரு அந்த சைக்கிளை நம்ம போவோம். சாங்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது, அதாவது நம்மளுடைய நம்ம ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறமும் ஒன்று ரெண்டு நமக்கு சில பேட் குவாலிட்டிஸ் இருக்கும். அதை சரி பண்ணுறதுக்காக நம்ம வந்து என்னது பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நம்ம அந்த தீய சக்திகளை எதிர்த்து நம்ம வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து ஜீசஸ் கொடுத்த கிஃப்ட்டு. பிதா பிளான் பண்றாரு, குமாரன் செயல்படுத்துறாரு. அதான் கிறிஸ்துவுக்குள் இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. ஸோ கிறிஸ்து இல்லாம தேவனுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நம்மளை படைச்சிட்டாரு, ஓகே, அவ்வளோதான். அப்புறம் அப்படியே லிவிங் லிவிங் the life தான், லிவிங் the life தான். கிரி- கிறிஸ்து இல்லாமல் வந்து நம்ம என்ன பண்ணலாம்? அஹ் இது அது பேர் என்ன, நம்ம நல்ல வேலை வாங்கலாம், நல்லா சம்பாதிக்கலாம், நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கலாம், அஹ் கல்யாணம்லாம் முடிஞ்சிரும், எல்லா வேலையும் குழந்தை குட்டியெல்லாம் இருக்கும், நல்லா ஒய்ஃப் கூட நல்லா ரொமான்ஸ்லாம் பண்ணலாம், எல்லாம் செய்யலாம் கிறிஸ்து இல்லாமல். ஆனால் கிறிஸ்துவுக்குள் நம்ம இருந்தால் மட்டும்தான் என்னது, தேவனுக்கும் நமக்கும் ஒரு சம்பந்தம். அண்ட் என்னது, ஃப்யூச்சரில் வரும் டெத்து, அதை வந்து நம்ம தவிர்க்க முடியும். அதாவது அந்த இரண்டாம் டெத்தை தவிர தவிர நம்ம அவாய்ட் பண்ணி பரலோகத்தில் பெர்மனண்ட்டான நமக்கு லைஃப் கிடைக்கிது. பெர்மனண்ட் ஜாய், பெர்மனண்ட் லைஃப் நமக்கு எங்கே பரலோகத்தில் கிடைக்கும். ஸோ அதான் அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டேன், கிறிஸ்டியானிட்டிங்கிறது வந்து அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃப்டர் டெத்து. இப்போ நம்ம எப்படி வந்து இப்போ இப்போயே நம்ம கேஷ் கொஞ்சம் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா? ஏதாவது ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டு இல்லை ஏதாவது ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் டெபாசிட் பண்ணி நான் க வயசானவன் ஆனதும் வந்து எனக்கு கேஷ் இருக்கணும் ரெடியாக அப்படின்னு சொல்லி சில இன்வெஸ்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா? அது மாதிரி சாவுக்கு அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனா அது கிறிஸ்துவுக்குள்ளே இந்த லைஃப்பில், இந்த டெம்பரரி லைஃப்பில் பண்ணால் மட்டும்தான் சாவுக்கு அப்புறம் நமக்கு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்கு பரலோகத்தில். எல்லாமே யா- என்னது, அ கிஃப்ட் ஃப்ரம் காட். நம்ம ஏதோ ஒரு நல்ல செயல் சின்ன வயசுல நம்ம கிறிஸ்டியன் ஃபேமிலி நான் நல்ல செயல் செஞ்சதுனால வந்து என்னது தேவனோட இரக்கம் வந்து இப்படி நடக்கல. தேவனோட இரக்கம் வந்ததுனால என்னது விசுவாசம் நடக்குது. அது நம்ம கிறிஸ்டியன் ஃபேமிலியில் இருந்தாலும் சரி, இல்லை கிறிஸ்டியன் ஃபேமிலிக்கு வெளியே இருந்திருந்தா வெளியே பிறந்திருந்தாலும் சரி, தேவனுடைய இரக்கத்தினால தான் என்னது அவரை நம்மளை கிறிஸ்துவுக்குள் கொண்டு வந்து கிறிஸ்துவோடு சேர்ந்து உயிர் தெழுந்து கிறிஸ்துவ கிறிஸ்துவோடு சேர்ந்து நம்மளை பரலோகத்தில் உட்கார வச்சுறாரு. எவ்வளோ பெரிய கிருபை பாருங்க. நம்மளாம் எவ்வளோ வேஸ்ட்டு, நம்மளாம் நம்மளாம் ஒன்றுமே கிடையாது. ஏதோ அனிமல்ஸை விட நம்ம ஒரு படி மேலே. ஆனால் நம்ம ஒன்றும் மறக்கக்கூடாது, என்னதான் இருந்தாலும் தேவன் வந்து நம்மளை வந்து அவர் சாயலின் படி படைச்சாரு. ஆனால் ஆதாம் செஞ்ச பாவத்தினால என்னது நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு பாவம் டிஎன்ஏ வந்துச்சு. இப்போ கிறிஸ்துவுக்குள் நம்ம வந்ததுக்கப்புறம் அந்த பரிசுத்த ஆவியானவர் அந்த பாவம் டிஎன்ஏ வந்து அழிச்சு விட்டுறாரு. ஸோ that நம்ம நம்ம மூலமாக தேவன் வந்து நற்செயல்கள் செய்கிறார் இந்த உலகத்துக்கு. நம்ம இல்லாமலே தேவனுக்கு நற்செயல்கள் செய்யலாம். பட் அவருடைய கேம்ல ஜாயின் பண்றதுக்கு நம்ம கிறிஸ்துவுக்குள்ள வரோம். ஸோ that ஆதி காலத்திலேருந்து எப்படி தேவன் நற்செயல்கள் செய்கிறாரோ அதே மாதிரி கண்டினியூஸாக நற்செயல்கள் செய்கிறாரு. ஸோ அதுதான் வந்து நம்ம ரட்சிப்பின் கனி வந்து என்னது, நற்செயல்கள். ரட்சிப்பு கிடைச்சதே வந்து கிருபையின் மூலமாக. அப்ப ரட்சிப்பு ஆனதுக்கு அப்புறம் அதோடைய கனி வந்து நற்செயல்கள் செய்கிறது.
நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படியே தேவன் நம்மை படைத்தார். நாம் நற்செயல்கள் செய்யும்படி கிறிஸ்துவுக்குள் நம்மை புதிய மக்கள் ஆக்கினார். ஸோ நற்செயல்கள் செய்யறதுக்காக தான் கிறிஸ்துவுக்குள்ள நம்மளை புது மனுஷன் ஆக்கினார். ஸோ அல்டிமேட் ஃபேக்ட் வந்து எதுக்காக நம்மளை கிறிஸ்துவுக்குள்ள கொண்டு வராருன்னா நம்ம நற்செயல்கள் செய்யறதுக்கு. ஆனா கிறிஸ்துவுக்குள்ள வராம நம்ம நற்செயல்கள் செய்ய முடியாது. அப்படி கிறிஸ்துவுக்குள்ள வராம நம்ம நற்செயல்கள் செய்தா பரலோகம் அதை ஏற்கப்படாது. பரலோகம் will reject it. Heaven will reject it. நமது வாழ்வு அந்நற்செயல்களோடு இணைய வேண்டும் என்றே தேவன் திட்டமிட்டிருக்கிறார். ஸோ நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே தேவன் நம்ம எல்லாருக்கும் ஏதாவது ஒரு நற்செயல், நம்ம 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 மூலமாக ஒரு நற்செயல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருக்காரு முன்னாடியே. ஸோ அதுக்கு கிறிஸ்துவுக்குள்ள வந்தாதான் அந்த நற்செயல்கள் எப்பயும் போல என்னது ஒரு ஃப்ளோ நடக்கும். ஆமேன்.